வணக்கம். தேனி மாவட்டத்தை சேர்ந்தவர்தான் ராஜமகாலிங்கம், வயது முப்பத்தி நான்கு, புலி மொத்த வியாபாரி. இவர் தனது ஊரைச் சேர்ந்த இளம்பெண்ணை காதலித்துள்ளார். இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இதனை ராஜமகாலிங்கம் செல்போனில் படம்பிடித்தும் வைத்துள்ளார். இளம்பெண் சென்னைக்கு வேலைக்கு சென்ற பின்னரும் ராஜமகாலிங்கம் அடிக்கடி சென்னை சென்றும் அவருடன் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார். அப்போது ஒரு நாள் இளம்பெண் குளிக்கச் சென்ற நேரத்தில் அவரது செல்போனை எடுத்து பார்த்திருக்கிறார். அதில் அந்த இளம்பெண் தான் சென்னையில் வேலை செய்யும் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரை காதலித்ததும் அவருடன் நெருக்கமாக இருந்த புகைப்படங்களையும் அதில் இருந்துள்ளது. அந்த புகைப்படங்களையும் ராஜமகாலிங்கம் தன்னுடைய செல்போனுக்கு அனுப்பியிருக்கிறார். இதையடுத்து அந்த பெண் சென்னையிலிருந்து மாறுதலாகி பெங்களூரில் பணிபுரிந்து வருகிறார். அப்போது ராஜமகாலிங்கம் இளம்பெண்ணின் செல்போனுக்கு அவருடைய அந்தரங்க புகைப்படங்களை அனுப்பியிருக்கிறார். பின்னர் அவரை தொடர்பு கொண்டு அந்தரங்க படங்களை இணையதளத்தில் வெளியிடாமல் இருக்க பணம் கொடுக்க வேண்டும் என மிரட்டியிருக்கிறார். இதை கேட்டு பயந்து போன அந்த இளம்பெண்ணோ பல தவணைகளாக சுமார் நாற்பது லட்சம் ரூபாய் வரை கொடுத்திருக்கிறார். ராஜமகாலிங்கம் மேலும் பணம் கேட்டு மிரட்டவே இது குறித்து அந்த இளம்பெண் தன்னுடைய தாயாரிடம் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து தாயார் அளித்த புகாரின் பேரில் தேனி போலீசார் வழக்கு பதிவு செய்து ராஜமகாலிங்கத்தை நேற்று முன்தினம் அதிரடியாக கைது செய்து தற்போது தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள்.